எறையூர் பகுதியில் அம்மா பேரவை சார்பில் துண்டு பிரசுரங்களை வழங்கி திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்ட கள்ளக்குறிச்சி அதிமுக மாவட்ட செயலாளர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் எறையூர் பகுதியில் உளுந்தூர்பேட்டை வடக்கு ஒன்றிய அதிமுக புரட்சித் தலைவி அம்மா பேரவை சார்பில் கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் தமிழக மக்களுக்கு செய்த நலத்திட்ட பணிகள் குறித்தும் வளர்ச்சிப் பணிகள் குறித்த சாதனைகள் அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட புரட்சித் தலைவி அம்மா பேரவை செயலாளர் ஞானவேல் தலைமையில் உளுந்தூர்பேட்டை வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சுப்ராயன் மற்றும் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ஊராட்சி மன்ற தலைவர் ஆரோக்கியதாஸ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை கள்ளக்குறிச்சி அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு கலந்து கொண்டு துண்டு பிரசுரங்களை வழங்கி திண்ணை பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார். உடன் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி துணை செயலாளர் செந்தில்குமார், ஒன்றிய கழக செயலாளர்கள் மணிராஜ், சந்திரன், உளுந்தூர்பேட்டை நகர செயலாளர் துரை உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் எறையூர் பஸ் நிறுத்தம் உட்பட பல்வேறு பகுதிகளுக்கு ஊர்வலமாக சென்று கடந்த கால அதிமுக அரசின் சாதனைகள் மற்றும் திமுக அரசின் நான்காண்டு கால பெற்று விளம்பர ஆட்சி குறித்து விளக்க துண்டு பிரசுரங்களை பொதுமக்கள், வியாபாரிகள், மாணவர்கள், பயணிகள் உட்பட பல்வேறு தரப்பினரிடம் வழங்கி பிரச்சாரம் மேற்கொண்டனர்.
தமிழ்நாட்டை சிறந்த மாநிலமாக ஆட்சி செய்தவர் பெரியவர்களே, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தவர் அந்த எடப்பாடியார் அவர்கள். சட்டமன்ற சிறப்பாக.